கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் கிருபை இன்றும் உள்ளது, அவர் கிருபை என்மேல் உள்ளது, அவர் கிருபை தேவ வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் மேலும் உள்ளது. தேவ பிள்ளைகளே, இன்றைய செய்தியின் தலைப்பு சோதனையும் பரிசோதனையும். நம்முடைய வாழ்க்கையிலே சோதனை எப்படி வருகிறது, அதை நாம் எப்படி தடுக்கலாம், அதை தடுக்கும் பொழுது ஒரு செக்லிஸ்ட்டு வைத்து நம்ம அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும், பரிசோதனை செய்து கொண்டே இருக்கணும். அப்படி செய்யும் பொழுது அந்த சோதனைகளை நம்மால் ஜெயிக்க முடியும், மேற்கொள்ள முடியும். ஆதியாகமம் 3வது அதிகாரம் முதல் 6 வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது ஏவாள் அவங்க வாழ்க்கையிலிருந்து சில பாடங்களை நம்மால் இந்த தலைப்பின் கீழ் கற்றுக்கொள்ள முடிகிறது. முதலாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது சர்ப்பமாகிய சாத்தான் ஏவாளோடு கூட பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். இரண்டாம் வசனம் மூன்றாம் வசனத்திலே அந்த சர்ப்பத்தினிடத்தில் ஏவாள் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். நீங்கள் இதுக்கு முந்தின அதிகாரத்திலே ஏவாள் தேவனோடு கூட எதையாவது பேசினார்களா என்பதை நீங்கள் தேடி பார்ப்பீர்கள் என்று சொன்னால், தேவனோடு கூட ஏவாள் எதையுமே பேசவில்லை. ஆனால் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் கான்வர்சேஷனே பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய முதல் சம்பாஷணையே யாரோடு கூட பார்த்தீங்கன்னா சாத்தானோடு கூட பேசுகிறார்கள். Eve stopped talking with God and she started talking with the devil. ஏவாள் தேவனோடு கூட பேசுகிறதை நிறுத்திவிட்டால் அவள் பிசாசோடு கூட பேச தொடங்கிவிட்டாள். தேவ பிள்ளைகளே, நாம் என்றைக்கு தேவனோடு பேசுகிறதை, தேவனோடு கூட உறவாடுகிறதை, தேவனோடு கூட சம்பாஷிக்கிறதை நிறுத்துகிறோமோ, நாம் யாரோடு கூட சம்பாஷிக்கிறவர்களை மாறிவிடுகிறோம் என்று சொன்னால், வேத வசனத்தின் அடிப்படையிலே நான் சொல்ல முடியும், நாம் சாத்தானோடு கூட பேச நாம் தொடங்கி விடுகிறோம். ஏவாள் தேவனோடு கூட பேசவில்லை, அவள் சாத்தானோடு பேச ஆரம்பித்தாள். தேவ பிள்ளைகளே, 1 தெசலோனிக்கேயர் 5:17 சொல்லுகிறது, நாம் இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி. நாம் ஜெபிக்கும் பொழுது தேவனோடு கூட பேசுகிறோம். சில நேரத்தில் ஜெபத்தினுடைய அர்த்தம் நமக்கு தெரியாமல் போகிறது, சிலருக்கு தெரியவே மாட்டேங்குது. தேவ பிள்ளைகளே, ஜெபம் என்பது தேவனோடு கூட பேசுவது. நாம் தேவனோடு கூட பேச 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 we stop talking with the devil. நாம் பிசாசோடு கூட பேசுவதை நிறுத்தி விடுகிறோம். முதலாவது காரியம். இரண்டாவது, இப்போ ஏவாளோடு கூட பிசாசு பேசுகிறா. பேசி முடித்த பின்பு Eve started to meditate upon what devil said. ஏவாள் பிசாசு என்ன பேசினானோ அதை தன்னுடைய தலையிலே ஏற்றிக்கொண்டு தன்னுடைய மூளையிலே தன்னுடைய சிந்தனையிலே அதை ப்ராசஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, அதை தியானிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சர்ப்பம் சொல்லுகிறது உண்மையாக இருக்குமோ? இந்த சர்ப்பம் சொல்லுகிறது இதை புசிக்கிற நாளிலே நீங்கள் சாகவே சாவதில்லை என்று சொல்லுகிறதே, அது மெய்யா இருக்குமோ அப்படின்னு இங்கிலீஷில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பாண்டரிங் என்று சொல்லுவார்கள். அதையே குறித்து யோசித்து கொண்டே இருப்பது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் தேவனுடைய வார்த்தையை இரவு பகலாக தியானிக்க வேண்டும் என்று சொல்லி முதலாம் சங்கீதம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது. ஆனால் என்றைக்கு நாம் தேவனுடைய வார்த்தையை, தேவனுடைய வசனத்தை இரவு பகலாக தியானிக்காம விடுகிறோமோ அப்பொழுதே நாம் பிசாசினுடைய வார்த்தைகளை தியானிக்கிறவர்களாய் மாறிவிடுகிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் பிசாசு என்ன சொன்னா, நீ வாழ்க்கையில் நீ முன்னேறவே முடியாது, இந்த வியாதி சுகமே ஆகாது, நீ வாழ்க்கையில் எந்த காரியத்திலுமே ஜெயிக்க போவதே கிடையாது, பாரு உன்னை சுற்றி இருக்கிறவங்களாம் ஓஹோ ஆஹான்னு சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றிகரமான வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள்னு நீயோ பாரு, ஒரு பின்தங்கின நிலைமையில் ரொம்ப கஷ்டத்தில் நீ இருக்கிற, எவ்வளோ வேதனையில் இருக்கிற, உன் குடும்பத்தில் ஏதாவது சமாதானம் இருக்குதா பார்த்தியா? பாருங்கள், இந்த வார்த்தையெல்லாம் நம்முடைய மூளையில் போட்டு யோசிக்க வைக்கிறான். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கிறவங்க எப்படி தியானிப்பாங்க தெரியுங்களா? நிச்சயமாகவே முடிவு உண்டு, என் கண்ணீருக்கு அது ஆண்டவர் பதில் கொடுக்காம போகவே மாட்டார், அவர் சிறுமைப்பட்டோருடைய நம்பிக்கையை ஒருபோது கெட்டு போக விடவே மாட்டார், என்னுடைய வாழ்க்கை கர்த்தர் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றை போல மாற்றுவார். இப்படியெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கிற பிள்ளைகளுக்கு அது நம்பிக்கையை கொடுக்கிறது, தைரியத்தை கொடுக்கிறது, விசுவாசத்தை கொடுக்கிறது. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை யார் தியானிக்காம நிறுத்துறாங்களோ, தியானிப்பதை யாரெல்லாம் நிறுத்துறாங்களோ, அது என்ன செய்கிறது? பிசாசுடைய வார்த்தைகள் தோல்வியை குறித்து, பயமான காரியங்களை குறித்து தியானிக்க வைக்கிறது. ஆகவே தேவ பிள்ளைகளே, முதலாம் சங்கீதம் 2ஆம் வசனத்தின்படி கர்த்தருடைய வேத வசனத்தை இரவு பகலாக தியானிக்க முயற்சி எடுப்போமாக. சரி, ஏவாள் முதல்ல சாத்தானோடு கூட பேசுகிறாப்புல. பேசி ஒரு சேட்டில் தான் ஆரம்பிக்குது, ஒரு டாக்கில் தான் ஆரம்பிக்குது. தேவ பிள்ளைகளே, இந்த உலகம் முழுவதுமே பாவத்தில் விழுந்தது எதில் ஆரம்பிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, just a small chat with the devil. இன்றைக்கி நிறைய நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட சிலர் நம்முடைய வாழ்க்கையில் வருவாங்க. ஒரு சின்ன ஒரு சேட்டில் தான் ஆரம்பிக்கும். ஒரு வாட்ஸ்அப் சேட்டாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு சேட்டிங்காக இருக்கலாம். தேவ பிள்ளைகளே, அது நாளுக்கு நாள் வளர்ந்து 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 அந்த உறவு பலப்பட்டு கடைசியில் சில நேரத்தில் பாவத்தில் போய் விழுகிற வரைக்கும் அது விடாது. இது நான் எல்லா காரியத்திலையும் நான் இந்த காரியத்தை சொல்லலை. சிலர் சில உறவுகளை குறித்து ஞானமாக இல்லாததுனால அது சரியான நபரா, இங்கே பார்த்தீங்கன்னா ஏவாளால் அவங்களால கணிக்க முடியல, இவன் நல்லவனா இவன் கெட்டவனா தெரியாமலேயே அவன் சொல்லதையெல்லாம் நம்பி விட்டார்கள். ஆகவே தேவ பிள்ளைகளே, நாம் யாரோடு பேசுகிறோம், யாரோடு பழகுகிறோம் என்பதிலே கவனமாக இருக்க வேண்டும். ரெண்டாவதாக, அவங்க சொன்னதை நான் இரவு பகல் அதையே யோசிச்சுட்டு இருக்கேனா, இல்லை கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்த வார்த்தைகளை, அவருடைய சட்ட திட்டங்களை, கட்டளைகளை நான் இரவு பகலாக தியானிக்கிறேனா என்பதிலே கவனமாக இருக்க வேண்டும். மூணாவது, இப்போ பிசாசு சொன்னதை இவங்க தியானிக்கிறதோடு நிறுத்தி கொள்ளாமல் அடுத்த ஒரு படி போகிறாங்க. என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அதை விசுவாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவன் சொல்கிறது உண்மையாக இருக்கும் போல இருக்குது, இதை சாப்பிட்டா நம்ம சாக மாட்டோம் போல இருக்குது, இதை சாப்பிட்டா நம்முடைய கண்கள் திறக்கும் போல இருக்குது, இதை சாப்பிட்டா நம்முடைய புத்தி இன்னும் கூர்மையாகும் போல இருக்குது, நாம் தேவர்களை போல அறிவு நமக்கு கிடைக்கும் போல இருக்குன்னு சொல்லி தேவன் சொன்ன வார்த்தை என்னது? இதை புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய். அதன் மேலே இவளுக்கு அவநம்பிக்கை வந்து விட்டது. ஆனால் பிசாசு சொன்னது மேலே நம்பிக்கை வந்து விட்டது. தேவன் சொன்ன வார்த்தையை இவள் அவிசுவாசிக்கிறாள், ஆனால் பிசாசு சொல்லுகிற வார்த்தையை விசுவாசிக்கிறாள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, when we stop believing God's word, we will start believing the Satan's words. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் என்றைக்கு தேவனுடைய வார்த்தையின் மேலே நம்பிக்கை இழக்கிறோமோ அதுக்கப்புறம் இந்த உலகம் என்ன சொன்னாலும் நம்பிக்கிட்டு இருப்பீங்க. அதுக்கப்புறம் பிசாசு என்ன சொன்னாலும் அதை ஏற்றுக்கிட்டு இருப்பீங்க. தேவ பிள்ளைகளே, நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இதை குறித்து எபிரேயர் 3வது அதிகாரம் 12ஆம் வசனத்தில் இப்படியாக வாசிக்கிறோம். ஒரு முக்கியமான ரொம்ப பவர்ஃபுல்லான வசனம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கேதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் என்று சொல்லப்படுகிறது. அப்போது அவிசுவாசம் வந்த உடனே அது சின்ன நாய்க்குட்டி ஒரு பூனைக்குட்டின்னு நினச்சி கொஞ்சக்கூடாது. அது என்னவா நம்முடைய இருதயத்தை மாற்றி விடுகிறது என்று சொன்னால், தேவனையே நம்பாத, தேவனுடைய வார்த்தையவே நம்ப விடாத பொல்லாத இருதயம், அவிசுவாசம் உள்ள இருதயம். அது இன்றைக்கி நிறைய நேரத்தில் ஆண்டவரோடு கூட ரொம்ப வருஷம் நடந்தவர்கள் சில நேரத்தில் சில பலவீனங்கள், சில இழப்புகள், சில போராட்டங்கள், சில நஷ்டங்கள் வந்த உடனே ஆண்டவர் மேலேயே அவிசுவாசம் வந்து விடுகிறது. நாம் அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லி எபிரேயர் 3:12 சொல்லுகிறது. கடைசியாக இப்போது முதல்ல அவங்க பிசாசு கூட பேச ஆரம்பித்தாங்க, தேவனோடு பேசுறதை நிறுத்திட்டாங்க.
பிசாசு சொன்னதை தியானிக்க ஆரம்பித்தாங்க, தேவன் சொன்ன வார்த்தையை தியானிக்காமல் விட்டுட்டாங்க. பிசாசு சொன்னதை நம்புகிறாங்க, தேவன் சொன்னதை அவங்க டவுட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசி என்ன பண்ணாங்க தெரியுங்களா? தேவன் சொன்னதுக்கு கீழ்ப்படியில, தேவன் சொன்னதை மீறி விட்டார்கள். அந்த பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னார். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பிசாசுக்கு கீழ்ப்படிந்து தேவனுடைய வார்த்தையை மீறி அவர்கள் பிசாசுக்கு கீழ்ப்படிந்ததை பார்க்கிறோம். When we stop obeying our God, our dear God, we will start obeying the Satan. ஆகவே தேவ பிள்ளைகளே, நாம் ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நான் தேவனுக்கு தான் கீழ்ப்படிவேன். காரணம் என்ன சொன்னால், நான் என்றைக்கு தேவனுக்கு கீழ்ப்படியாமல் நான் கீழ்ப்படிவதை நிறுத்தி விடுகிறேனோ அன்றைக்கே நான் யாருக்கு கீழ்ப்படுகிறவனாக மாறிவிடுகிறேன்? பிசாசுக்கு. ஆகவே தேவ பிள்ளைகளை, நாம் இந்த காரியத்தை நினைவிலே வைத்துக்கொண்டு வெளிப்படுத்தின விசேஷம் முதலாவது அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்லுகிறது. வெளிப்படுத்தல் 1:3. இந்த வேத வசனத்தில் இருக்கிற காரியங்களை நாம் என்ன செய்ய வேண்டுமா? கை கொள்ள வேண்டும். அப்படி கை கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள். ஆம் தேவ பிள்ளைகளே, நாம் செய்ய வேண்டிய இந்த 4 காரியங்களை நம்ம பார்த்தோம் இல்லையா? இதை இன்னும் கொஞ்சம் ஈஸியாக நீங்கள் மைண்டில் வச்சுக்கிறதுக்கு ஒரு செக்லிஸ்ட்டாக ஒரு 7 குறிப்பாக உங்களுக்கு ஞாபகப்படுத்தி நான் முடிக்க விரும்புகிறேன். முதலாவது, இந்த இடத்துல உங்கள் கையை வைத்துக் கொள்ளுங்கள். இங்கே தான் உங்களுடைய மூளை இருக்குது. நம்முடைய சரீரத்தின் பாகங்கள்லேயே கர்த்தர் எதை மேலே வச்சிருக்காருன்னு சொன்னால் தலையில் மேல் பகுதியில் மூளையை வைத்திருக்கிறார். இந்த மூளையில் இரவும் பகலும் வேத வசனத்தை தியானிக்க வேண்டும். எங்கே போட்டிருக்குது? முதலாம் சங்கீதம் 2ஆம் வசனம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன். இரவும் பகலும் வசனத்தையே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கணுமா? நினைத்து கொண்டு, சிந்தித்து கொண்டு, தியானித்து கொண்டு, யோசித்து கொண்டு இருக்க வேண்டும். அப்படி நம்ம இருக்கிறோமா? அதுதான் செக்லிஸ்டில் நம்பர் 1. செக் பண்ணிக்கோங்க. என்னைக்கெல்லாம் நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கலையோ பிசாசுடைய வார்த்தையை தியானிக்க ஆரம்பிச்சிருவோம். ரைட்டா? ஆகவே முதலாவது அவருடைய வசனத்தை தியானிக்க. ரெண்டாவது, இந்த கண்கள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கண்களும் காதுகளும் நீங்கள் செக் பண்ணணும். இந்த இடத்துல எதை நீங்கள் தியானிக்கிறீங்க? வேத வசனத்தை. வேத வசனத்தை எப்படி நம்ம உள்ளே எடுத்துகிட்டு போகிறது? There are 2 important ways. ஒன்று, நீங்கள் பைபிளை கண்ணால் படிக்கிறதுனால, அல்லது மொபைலில் இருக்கிற பைபிளை படிக்கிறீங்க, இங்கே இருக்கிற டெக்ஸ்ட்டு இந்த கையில் இருக்கிற பைபிளை படிக்கிறீங்க, அப்படியாக கண்கள்னால நீங்கள் வேத வசனத்தை படிக்க வேண்டும், அல்லது காதுகளாலே கேட்க வேண்டும். இது ரெண்டையும் குறித்து வெளிப்படுத்தின விசேஷம் முதலாவது அதிகாரம் 3ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேத வாக்கியங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவனும் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது கண்ணால் வாசிக்கணும், காதால் கேட்கணும். இந்த கண்ணால் வாசிக்கிறதும் காதால் கேட்கிற வசனமோ மைண்டில் போய் தங்குதில்ல, அதை தான் நீங்கள் தியானித்து கொண்டே இருக்க முடியும். சரியா? அடுத்தது, நீங்கள் எதை தியானிக்கிறீர்களோ அந்த வேத வசனங்களை உள்ளே வைத்து கொண்டிருக்கிறது மாத்திரம் இல்லாமல் அதை நீங்கள் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். வேத வசனங்களை அதிகமாக நம்ம இன்னைக்கு பேசுகிறவங்கள பார்க்க முடியாது. பிரசங்கத்தில் பேசுகிறாங்களா அதோட சரி, வீடுகளிலே சமையலை பற்றி பேசுகிறவர்கள் உண்டு, சண்டை காரியங்களை குறித்து பேசுகிறவர்கள் உண்டு, பக்கத்து வீட்டில் என்ன நடக்குதுன்னு பேசுகிறவர்கள் உண்டு, ரைட்டா? அநேக காரியங்களை குறித்து பேசுகிறோம். ஆனால் கிறிஸ்தவ வீடுகளிலே நாம் எத்தனை பேர் வசனத்தை பேசுகிறவர்களாக இருக்கிறோம்? வசனத்தை நம்ம பேச வேண்டும். நான் சிலரை பார்த்திருக்கிறேன், சண்டையின் போது வசனத்தை எடுத்து பிரயோஜனப்படுத்துகிறவர்களை நான் பார்த்திருக்கிறேன். தேவன் உன்னை தண்டிப்பார், உன் மேலே சாபம் வரும், இப்படியெல்லாம் சொல்லுகிறவர்களை பார்த்திருக்கிறேன். ஆனால் நம்ம நார்மலான சம்பாஷணையிலே தேவனை பற்றி பேச வேண்டும், தேவனுடைய வார்த்தையை பற்றி பேச வேண்டும், தேவன் செய்கிற கிரியைகள் மகத்துவங்களை குறித்து பேச வேண்டும். இதை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இது வரைக்கும் 4 காரியங்களை சொல்லியிருக்கிறேன். ஒன்று, இரவு பகலா சங்கீதம் 1:2 தியானிக்கணும். அது மாத்திரமல்லாமல் வெளிப்படுத்தின விசேஷம் 1வது அதிகாரம் 3ஆம் வசனத்தின்படி கண்களினாலே காதுகளினாலே தேவனுடைய வார்த்தையை படித்து கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தையை பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா ஆதாம் கிட்ட ஒரு அற்புதமான ஒரு காரியம் என்னன்னா, நீங்கள் ஆதியாகமம் 2வது அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது அவன் தேவனோடு கூட பேசுகிறான். மனைவியை அழைத்து வந்த உடனே அவன் மனைவியை குறித்து ஆண்டவர்கிட்ட பேசுகிறான். ஆண்டவரே, இவன் என் எலும்பு, என்னிடத்திலிருந்து எடுத்த எலும்பு, இந்த எலும்புலேருந்து நீங்கள் உருவாக்கின மனுஷி அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்திலே பேசுகிறதை பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை நாம் ஆண்டவரோடு கூட பேச வேண்டும், ஆண்டவரை பற்றி பேச வேண்டும். ஆனால் ஏவாளோ யார்கிட்ட பேசவே இல்லை. அவளும் தான் ஆண்டவரால் கையை பிடிச்சு கூப்பிட்டு கொண்டு வரப்பட்ட மனுஷியாக இருந்தாள். ஆனால் ஆதாம் வந்து தன்னுடைய எக்ஸ்பிரஷனை வெளிப்படுத்துகிறார். இவ என் எலும்பிலிருந்து எடுத்தபடியினாலே மனுஷி என்று எண்ணப்படுவாள் அப்படின்னு சொல்லுகிறார். ஆனால் அந்த இடத்துல அம்மா வந்து அமைதியாக இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் சாத்தான் வந்த உடனே பேசுகிறார்கள். தேவ பிள்ளைகளே, நாம் தேவனோடு பேசுகிறதை நிறுத்திவிட்டால், தேவனை பற்றி பேசுகிறதை நிறுத்திவிட்டால், அடுத்தது நம்ம வந்து பிசாசோடு கூட பேசுவோம், பிசாசை பற்றி பேசுவோம். எனக்கு ஆச்சரியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தேவன் வந்து முதல் முறையாக ஏவாள் கிட்ட பேசுகிறாரு. ஏவாள் முதல் முறையாக ஆண்டவர்கிட்ட பேசுகிறாங்க. அவங்க பேசுகிற முதல் வார்த்தை என்ன தெரியுங்களா? சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, ஆகவே நான் புசித்தேன். முதல் வார்த்தை தேவனோடு கூட பேசும்போது அதில் தேவரீர் அப்படின்னு கூட வரல, சர்ப்பம்னு தான் வாயில் வருது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆதாம் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, தேவரீர் நீர் கொடுத்த எனக்கு இந்த துணை, அவ என்னை சாப்பிட சொன்னால் நான் சாப்பிட்டுட்டேன். அதில் ஒரு தேவரீர்ன்ற ஒரு வார்த்தையாவது வருகிறது.
இதில் பார்ஷியாலிட்டி நான் பார்க்கல, ஆனால் நம்ம கவனிக்க வேண்டும். இதில் நம்ம உன்னிப்பாக நம்முடைய வார்த்தைகள் எப்படி இருக்கிறது, தேவனை பற்றி பேசுகிறோமா, இல்லை அநேக நேரத்தில் பிசாசின் காரியங்கள், சாபமான வார்த்தைகள், அவிசுவாசமான வார்த்தைகள், பயத்துக்குரிய வார்த்தைகள் தான் வருதா, இதெல்லாம் நம்ம கவனிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஓகேவா? அடுத்தது ஐந்தாவது காரியம், இந்த இருதயத்தால் ஆண்டவருடைய வசனத்தை விசுவாசித்து கொண்டே இருக்கிறோமா அப்படின்றத நம்ம செக் பண்ணணும். ஏற்கனவே நம்ம வாசித்தோம் இல்லையா, எபிரேயர் 3வது அதிகாரம் 12ஆம் வசனம், ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுகிறதற்கு ஏதுவான அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உங்களுக்கு ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்னு சொல்லுகிறார். அப்போ அடிக்கடி நம்ம இருதயத்தை செக் பண்ணணும். Is my heart believing in God? என்னுடைய இருதய தேவன் பேரில் விசுவாசமாக இருக்கிறதா செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தேவ பிள்ளைகளே, கார் வைத்திருக்கிறவங்க, பைக் வைத்திருக்கிறவங்க அப்பப்போ ஆயில் செக் பண்ணுவாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கூலண்ட் இருக்கான்னு செக் பண்ணுவாங்க, பெட்ரோல் இருக்குதான்னு செக் பண்ணுவாங்க. இதெல்லாம் செக் பண்ணாவிட்டால் லாங் டிரைவ் போகும்போது, தூரமான ஒரு ஊருக்கு பிரயாணம் பண்ணும்போது அது ஆபத்தாக மாறிவிடும். நம்முடைய விசுவாச வாழ்க்கையும் ஒரு நெடுதூர பிரயாணம் அல்லவா, பயணம் அல்லவா? அதில் விசுவாசம் முதல்ல இருக்குதான்னு செக் பண்ணும் தேவ பிள்ளைகளே. அது செக்லிஸ்டில் நம்பர் 5. 6 என்னன்னு கேட்டிங்கன்னா, நாம் எதை தியானித்தோமோ, எதை படித்தோமோ, எதை கேட்டோமோ, எதை பேசினோமோ, எதை விசுவாசித்தோமோ அதுக்கு நாம் கீழ்ப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இதை குறித்து நான் ஏற்கனவே சொன்னது போல வெளிப்படுத்தல் 1:3 வாசிக்கிறோம். இந்த வசனத்தை கை கொள்ளுகிறவன் பாக்கியவான் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆகவே தேவ பிள்ளைகளே, நீங்கள் தியானிக்கிறது நல்லது, வசனத்தை படிப்பது நல்லது, அது வசனத்தை கேட்பது நல்லது, அதை பற்றி பேசுவது நல்லது, அதை விசுவாசிப்பது, இருதயத்தில் விசுவாசிப்பது நல்லது. ஆனால் ஆறாவது ரொம்ப முக்கியமானது என்னன்னா, அதை நாம் கை கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. If you are not going to obey, தேவனுடைய வசனத்தை கை கொள்ளாமல் அதற்கு கீழ்ப்படியாமல் போனால் தியானித்து என்ன பயன்? அதை குறித்து பேசி என்ன பயன்? அதை விசுவாசித்து என்ன பயன்? கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது என்று வாசிக்கிறோம். ஆகவே தேவ பிள்ளைகளே, தயவு செய்து வசனத்தை வாசிக்கும் போது இதை 4 பேருக்கு நான் சொல்லிட்டு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மாத்திரம் இல்லை, நான் இதை எப்படி என்னுடைய வாழ்க்கையில கை கொள்வது என்பதையும் நாம் யோசிக்க வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்குது. கடைசியாக ஒன்று, இவ்வளத்தையும் செஞ்சு ஒன்று செய்யாமல் விட்டோம்னா அது யூஸ்லெஸ்ஸாக மாறிடுங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாத்திராகமம் 20வது அதிகாரம் 6ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து என்று வாசிக்கிறோம். இவ்வளத்தையும் செய்துட்டு 1 கொரிந்தியர் 13வது அதிகாரத்தின்படி நம்ம பார்த்தால், என்னிடத்தில் அன்பு இல்லாவிட்டால் ஒரு பிரயோஜனமும் இல்லை, அது ஓசையிடுகிற வெண்கலம் போல காணப்படும் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம் தேவ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் இது எல்லாத்தையும் செஞ்சு தேவன் மேலும் நம்முடைய சக மனிதர்கள் மேலும் அன்பு காட்டாமல் இருப்போமானால் எந்த பயனும் இல்லை. ஆகவே தேவ பிள்ளைகளே, இந்த 7 காரியங்களை உங்கள் செக்லிஸ்ட்டை வச்சுக்கோங்க. எப்பொழுதும் நான் தேவனுடைய வார்த்தையை தியானித்து கொண்டே இருக்கிறேனா?
பஸ்ஸில் போனாலும் ட்ராவல் பண்ணாலும் தேவனுடைய வார்த்தையை நான் தியானித்து கொண்டே இருக்கிறேனா? இரண்டாவதாக தேவனுடைய வார்த்தையை நான் கண்களால் படித்து கொண்டே இருக்கிறேனா? தேவனுடைய வார்த்தை பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறேனா? நான் எதை நான் தியானித்தேனோ படித்தேனோ கேட்டேனோ அதை குறித்து பேசிக்கொண்டே இருக்கிறேனா? அதை குறித்து நான் என்னுடைய இருதயத்திலே விசுவாசித்து கொண்டே இருக்கிறேனா? என்னுடைய கரங்களாலே நான் அவைகளை கை கொண்டு கொண்டே கீழ்ப்படிந்து கொண்டே இருக்கிறேனா? கடைசியாக இது எல்லாத்தையும் ஒரே ஸ்டிச்சிங், அன்பு. அன்பினாலே நான் ஆண்டவரிடத்திலே இதெல்லாம் செய்கிறேனா, இல்லை கடமைக்காக செய்கிறேனா? அன்பினாலே செய்யுங்க, உங்கள் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாய் மாறும். இப்படி ஒருவேளை ஏவாள் செய்திருந்தால் சோதனையை ஜெயித்திருப்பார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே சோதனை வரும் பொழுது நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த செக்லிஸ்டில் இருக்கிற ஏழையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், பயிற்சி எடுங்கள், பரிசோதனை செய்யுங்கள். இது ஏழும் உங்கள் வாழ்க்கையில் இருக்குது என்றால் நிச்சயமாக நீங்கள் சோதனையை ஜெயிப்பீர்கள். God bless you. Amen. Praise the Lord.